பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாளை முன்னிட்டு தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சமூக நீதி தந்தை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 147வது பிறந்தநாளை முன்னிட்டு தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் கருஞ்சட்டை அணிந்து கோவை சிவானந்தா காலனி ஆரம்பித்து காந்திபுரம் பெரியார் படிப்பகம் வரை மாபெரும் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் தந்தை பெரியார் அவர்களின் உணர்வாளர்கள் ஆதித்தமிழர் பேரவை பொதுச் செயலாளர் ரவிக்குமார், திராவிடர் தமிழர் கட்சித் தலைவர் வெண்மணி, திராவிடர் விடுதலை கட்சித் தலைவர் அன்பு மகேஷ், தமிழ் புலிகள் கட்சி பொதுச் செயலாளர் இளவேனில் மற்றும் தோழமை இயக்க தலைவர்களும் தந்தை பெரியார் அவர்களின் உணர்வாளர்களும் இந்த பேரணியில் கலந்து கொண்டு தந்தை பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசிய தலைவர்கள் கூறும்போது, சமூக நீதி காத்த தந்தை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாளில் அவரை போற்றி புகழ வேண்டும். மேலும் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பின்தங்கிய மக்களுக்காகவும் போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டுமல்ல, பெண்கள் உரிமைக்காகவும் சமூக நீதிக்காகவும் உரிமையை பெற்றுத் தந்தவர், மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசியவர், ஆதி திராவிடர்கள் பழங்குடியினர்கள் முன்னேற்றத்திற்கு பெரும் பங்கு வகித்தவர் தந்தை பெரியார் என புகழாரம் சூட்டினார்கள்.